வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம Pekin வாத்துக்கள் விற்பனை பதிவு தான் பார்க்க போகிறோம். 5.5 மாதமான Pekin வாத்துக்கள் விற்பனைக்கு இருக்குது. இடம் Erode மாவட்டம் Pethampalayamங்கிற ஊரில் இருக்குது. மொத்த கையிருப்பு 120 வாத்துக்கள். வாத்து எல்லாமே மேட்டிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. இன்னொரு 10லேருந்து ஒரு 15 நாளில் வந்து முட்டை வைக்க ஸ்டார்ட் ஆகிடும்னு சொன்னார். யாருக்கும் தேவைன்னா டைட்டில் உள்ள நம்பருக்கு கால் வாட்ஸ்அப் பண்ணலாம். மினிமம் ஆர்டர் 10 வாத்துக்கள். ஜோடி 650 ரூபாய் விலை. ஒரு வாத்தின் விலை 325 ரூபாய். சராசரி எடை 2 கிலோ. Pekin வாத்து யாரும் பேரண்ட்டு ஸ்டாக் எடுத்து வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதை எடுத்துக்கலாம். ஏன்னா ரொம்ப சீப்பான ப்ரைஸ் தான். வாத்துக்கள்லாம் நல்லா ஆரோக்கியமாகவே இருக்குது. நிறைய தண்ணி வசதியில் வளர்த்ததுனால வாத்துக்கள் பாருங்கள் எவ்வளோ ரொம்ப அழகாகவே இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.